வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், வழிபாடு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி கடைசியாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கன்னி லக்னக்காரர்களுக்கு இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நாள் முதல் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் தன் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான சகோதரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான புத்திரஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் மற்றும் மங்களகரமான நிகழ்வுகளும் மற்றும் யோகத்தையும் கொண்டு தரும். உங்கள் வாழ்க்கையில் புதிய காதலை கொண்டு வரும். ரிஷப ராசியில் சஞ்சரிப்பது உங்கள் காதல் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை கொண்டு வரும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்துவீர்கள். மேலும் சிலர் சில கலைத்திறன்களை வளர்த்து கொள்வீர்கள். உங்களுடைய இலக்குகளை அடைய கூடுதலாக முயற்சியும் உறுதியும் தேவைப்படுகிறது. இந்த ஆண்டு ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். உங்கள் குடும்பத்தாருடன் புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். இந்த வருடம் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களை பற்றியும் உங்கள் திறமைகளை பற்றியும் நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் வளர்ச்சியடையும் மற்றும் வெற்றியை கொடுக்கும். உங்கள் மனைவி ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவார்கள். உயர்கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய துணைவியுடன் உங்கள் உறவு மேம்படும். வெளியூர் பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வெற்றியடைய கடினமாக உழைக்க வேண்டியதிருக்கும். இருப்பினும் நீங்கள் முயற்சி செய்தால் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். நீங்கள் ஒரு பெரிய சொத்து அல்லது ஒரு பெரிய வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ராசி ஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். மனை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். முகத்தில் ஒரு விதமான புத்துணர்ச்சி உண்டாகும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக சகோதரஸ்தானத்தை பார்வை செய்வதனால் சகோதரர் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழல் உண்டாகும். திறமைக்கு உண்டான அங்கீகாரமும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிக்கு எதிர்பார்த்திருந்த பலன்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும்.
குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். குலதெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதினால் உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நன்மதிப்பை ஏற்படுத்தும். பிரபலமானவர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வமும் தேடலும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. விவசாய பணிகளில் சற்று சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. பேச்சுக்களில் நிதானம் கடைபிடிப்பது அவசியம். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகளால் ஆதாயம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனை விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். ஆதரவாக இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். எந்த ஒரு செயலிலும் பலமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் மந்தமான சூழல் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லது. பெண்களுக்கு குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளை குறைத்து கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. உலக வாழ்க்கையை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் உண்டாகும். வெளியூர் வேலைவாய்ப்பு சாதகமாக இருக்கும். விடாப்பிடியாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் நன்மை உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மாணவர்கள் மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மேல் படிப்புக்கு தேவையான வழிகாட்டல்கள் அமைவார்கள். விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மையும் புரிதலின்மையும் விலகும்.
வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும். பணி மாற்றத்தால் குழப்பத்திலிருந்து தெளிவு கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வேலையாட்களின் ஒத்துழைப்புகளால் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் தொடர்புகளின் மூலம் வியாபாரம் அபிவிருத்திக்கான வாய்ப்பு உண்டாகும். சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசு சார்ந்த உதவிகளில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் தனவரவுகள் அதிகரிக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அவ்வப்போது உங்கள் மீதான விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். இசை தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தையும் புதிய இலக்குகளை அடைவதற்கான சூழல்களும் உருவாக்கி தரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வழிபாடு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கு அருகில் உள்ள பூலோகநாதருக்கு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வீடு மனை அமைவதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.